Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தேங்காய் பால் வச்சு தான் நம்ம குச்சி ஐஸ் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி புது நேரம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீ இந்த ஐஸ் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட் சுவை அதிகமாக இருக்கும். நல்லா ஜில்லுன்னு சாப்பிட்லாம். வெயிலுக்கு வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி ஒரு குச்சி ஐஸ் போட்டு வச்சுக்கிட்டு நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரலாம் வீட்லேயே. இது தேங்காய் பால் ஜவ்வரிசி வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம். நீங்களும் பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். வாங்க ஆசாலி வீட்டு சமையலில் வந்து குச்சி ஐஸ் எப்படி போகிறோன்னு பார்க்கலாம். வந்து ஒரு மூடி எடுத்துக்கிட்டோம். அது நல்லா ஒரு ஃபஸ்ட்டு பால் மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம், வெள்ளை சர்க்கரை. நம்ம ஏலக்காய் ரெண்டு போட்டு அரைச்சிக்கிட்டோம் வாசத்துக்கு. நம்ம பத்து ஸ்பூன் க சர்க்கரை போட்டிருக்கோம். பத்து ஸ்பூன் சர்க்கரை போட்டால் தான் இனிப்பு கரெக்டாக இருக்கும். இதை நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சமாக தேங்காய் வந்து நம்ம புளியறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுருக்குறோம். அதை வந்து இதில் கலந்துக்கலாம். நம்ம வந்து ஐஸ் மோல்டு எடுத்துக்கிட்டோம். நம்ம டம்ளரில் கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஐஸ் மோல்டு இருக்கிறனால நம்ம ஐஸ் மோல்டு எடுத்துட்டோம். இதில் வந்து ஜவ்வரிசி வந்து நம்ம வேவிச்சு வச்சுருக்கோம். அது ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம மென்று சாப்பிட்றதுக்கு ஐஸோடு நமக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம ஜவ்வரிசி சேர்த்துட்டோம். இதில் வந்து நம்ம தேங்காய் பூ கொஞ்சமாக கலந்து ஏலக்காய் பொடியோடு நம்ம வந்து கலந்து ஊற்றும் போது நமக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நம்ம பால்லேயும் தேங்காய் சேர்த்துக்கிட்டோம். அந்த தேங்காய் பூ சேர்த்ததுலேயும் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கோம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தேங்காய் ஐஸு. நம்ம வந்து முன்னே நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கோம். அது வந்து ஜவ்வரிசி சேர்க்காம சேர்த்துருக்கோம். இது ஜவ்வரிசி சேர்த்துருக்கனால ரொம்ப டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை வந்து நம்ம கவர் பண்ணிடலாம். இப்போ நம்ம கவர் பண்ணிட்டோம். இதுக்கு வந்து நம்ம ஸ்டிக்கு வச்சிடலாம். நமக்கு ரெண்டு ஐஸ் மீதி இருந்துச்சு, அதை நம்ம டம்ளரில் சேர்த்திட்டோம். நம்ம ஐஸ் மோடில் ஐஸ் மோடு வச்சுக்குவோம், இல்லாட்டி டம்ளர்லேயே வச்சுக்கலாம். இது தேங்காய் ஐஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு இதுக்கு வந்து ஜவ்வரிசி வந்து கூட சேர்த்துருக்கோம். இப்போ வந்து இது எட்டு மணி நேரம் நம்ம வந்து ஃப்ரீஜரில் வச்சிடலாம். நமக்கு எட்டு மணி நேரம் ஆயிருச்சு. இப்போ நம்ம ஐஸ் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணியில் வச்சுட்டு பாக்ஸை அப்புறம் எடுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணியில் வச்சா போதும். வெயில் காலனால சீக்கிரமாக நமக்கு உருவி வந்துடும். நம்ம நல்லா கவர் பண்ணி வைக்கணும் எப்பவுமே.
ஏன்னா நமக்கு வந்து ஃப்ரிட்ஜினுடைய கேஸ் வந்து சேராது. அதனால் நல்லா கவர் பண்ணி தான் நம்ம ஐஸ் போடணும். இப்போ மோல்டை போட்டாலும் டம்ளரில் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து தண்ணியில் வச்சு எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஐஸ் வந்து எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு ஐஸு. நம்ம இந்த மாதிரி வீட்டில் வந்து நம்ம போட்டு வச்சுட்டோமா வெயிலுக்கு நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். ஜில்லுன்னு குழந்தைகளும் சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாம் லீவு டைம் வீட்டில் இருக்காங்க. இப்போ தேங்காவும் ஜவ்வரிசி வச்சு தான் நம்ம இந்த ஐஸ் போட்டிருக்கிறோம். நல்லா டேஸ்ட்டு சுவை ரொம்ப அதிகமாக இருக்கும். இதில் ஜவ்வரிசி வேறு நம்ம கலந்துட்டோம். நம்ம சேமியா கூட இந்த மாதிரி கலந்துக்கலாம். நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும்.